இன்றைய ராசி பலன்கள். மேஷம், புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பணப்புழக்கம் சீராக இருக்கும். ரிஷபம், நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். வீண் விவாதங்களை தவிர்க்கவும். மிதுனம், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்கள் மூலம் நல்ல செய்தி வரும். கடகம், உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். தன்னம்பிக்கை கூடும். சிம்மம், திட்டமிட்ட காரியங்கள் தடையின்றி நடக்கும். வரவுக்கேற்ற செலவுகள் இருக்கும். கன்னி, ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வேலைப்பளு சற்று அதிகமாக தோன்றும். துலாம், வெளிவட்டாரத்தில் மதிப்பு உயரும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். விருச்சிகம், எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். பழைய நண்பர்களை சந்திப்பீர்கள். தனுசு, தொழில் ரீதியான பயணங்கள் கைகொடுக்கும். லாபம் அதிகரிக்கும் நாள். மகரம், பேச்சில் கனிவு தேவை. மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. கும்பம், மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகும். மீனம், அதிர்ஷ்டம் நிறைந்த நாள். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மகிழ்ச்சி பொங்கும். கவனத்திற்கு, இவை பொதுவான பலன்களே. உங்களின் துல்லியமான பலன்களை தெரிந்து கொள்ள உங்கள் பிறந்த ஜாதகத்தை அடிப்படையாகக் கொள்வதே சிறந்தது. இன்று தை மாதம் முதல் நாள், தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் திருநாள் வாழ்த்துகள். நீங்கள் பகிர்ந்துள்ள இன்றைய பஞ்சாங்க விவரங்களின் சுருக்கம் இதோ. முக்கிய விவரங்கள். நாள் ஒன்று தை, விசுவாவசு வருடம் வியாழக்கிழமை. சிறப்பு: பொங்கல் பண்டிகை மற்றும் அரசு விடுமுறை. கரிநாள். இன்று கரிநாள் என்பதால் சுப விசேஷங்களை தவிர்ப்பது நல்லது. இருப்பினும் பழைய கடன்களை தீர்க்கவும் பெரியோர்களை சந்திக்கவும் இது உகந்த நாளாக குறிப்பிடப்பட்டுள்ளது. காலை ஏஎம், மாலை மதியம் பிஎம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் முதல் காலை பதினோரு மணி வரை. நள்ளிரவு ஒரு மணி முதல் நள்ளிரவு ஒரு மணி முப்பது நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முப்பது நிமிடங்கள் முதல் காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் வரை. இராகு காலம் நள்ளிரவு ஒரு மணி முப்பது நிமிடங்கள் முதல் அதிகாலை மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. கவனிக்க வேண்டியவை. சந்திராஷ்டமம். இன்று கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் அவர்கள் புதிய முயற்சிகளிலும் பயணங்களிலும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது அவசியம். சூலம் மற்றும் பரிகாரம். இன்று தெற்கு திசையில் சூலம் உள்ளதால் தவிர்க்க முடியாத பயணங்களுக்கு தைலம் எண்ணெய் தேய்த்துச் செல்வது பரிகாரமாக சொல்லப்பட்டுள்ளது. திதி நட்சத்திரம். இன்று இரவு காலை ஒன்பது மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை துவாதசி திதியும் அதிகாலை அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தைந்து நிமிடங்கள் முதல் கேட்டை நட்சத்திரமும் அமலில் இருக்கும். குறிப்பு: இன்று பொங்கல் பண்டிகை என்பதால் குடும்பத்துடன் வழிபாடு செய்யவும் முன்னோர்களை வணங்கவும் உகந்த நாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துவிடுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம். வாழ்க வளமுடன்.